திருவண்ணாமலை தீபம் சந்தையில் தான் வந்து இருக்கும். இது வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு டைம் நடக்கும். மூணு நாள் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். திருவண்ணாமலை தீபம் சந்தை. இது வந்து நம்ம வியாழக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து சந்தை கூட்டமாக இருக்கும். சனிக்கிழமை ஒரு போல் வந்து இந்த சந்தை வந்து முடிஞ்சிடும். வீடியோஸ்லாம் எடுத்தாச்சு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணுவோம், மிஸ் பாருங்க. அப்படியே ஒரு ஜஸ்ட் ஒரு லைவ் மட்டும் பார்ப்போம் வாங்க. ரேட்டுங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து கேட்டுருக்கோம். அதை வந்து அப்லோட் பண்ண தனியாக வீடியோஸு அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸோ எத்தனை பேர் தீபத்துக்கு வந்து வரீங்க நாளைக்கு அப்படியே சொல்லுங்கள் பார்ப்போம். நல்லா அருமையான கன்றுங்க. எல்லாம் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கன்றுங்க நிறைய இருக்குங்க. திருவண்ணாமலை திருவண்ணாமலை கால்நடை சந்தை மூணு நாள் இந்த சந்தை. லைவ்ல வந்து புதுசாக வந்து ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம வந்து ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள். நிறைய வந்து கால்நடை வீடியோஸ் வந்து நம்ம டெய்லியுமே வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருப்போம். ஸோ அதுக்கூட பிடிச்சா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து லைவ் வந்து பார்ப்பீங்க புதுசாக.
ஓ எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஏய் ஓ எம்ஜிஆர் வா, நம்ம வேலை பாப்போமா, நம்ம வேலை பாப்போம்.
எக்கச்சக்கமான கன்று வந்திருக்கு தீபத்து சந்தைக்கு வந்து. நாளைக்கு ஓரளவுக்கு நல்லா வந்து சந்தை கூட்டமாக இருக்கும். இன்றைக்கே எல்லாம் வந்து வியாபாரிங்க வந்துட்டாங்க. வாங்க, நிறைய வந்து வளர்ப்பு கன்றுங்க தான் இருக்குங்க. திருவண்ணாமலை தீபம் சந்தை சனிக்கிழமையோட வந்து முடிய போகுது இந்த சந்தை. Hi bro, hi bro. நாற்பது மூணு.
ஓஹோ, குந்தாரப்பள்ளி குந்தார குந்தாரப்பள்ளியா ப்ரோ? அது நாளைக்கு தான் சந்தை ப்ரோ. அது நாளைக்கு போயிடும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நாளைக்கு குந்தாரப்பள்ளி சந்தை வீடியோஸ் வந்துடும் உங்களுக்கு காலையிலே. இன்றைக்கி வந்து திருவண்ணாமலை சந்தையில் தான் வந்து இருக்கும். நல்ல வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சாச்சு. வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு பார்ட்டாக வரும் வீடியோஸ். இங்கே எல்லாம் ரன்னிங் கண்ணெல்லாம் இங்கெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ரன்னிங் கண்ணு அது எதுன்னு நம்ம செலக்ட் பண்ண முடியாது ப்ரோ. இதுங்கெல்லாம் நல்லா வந்து வளர்ப்புக்கு வந்து வாங்கிட்டு போகிறது தான். வளர்ப்புக்குன்னா நம்ம ஏருக்கு இந்த மாதிரி வந்து ஆகக்கூடிய கன்றுங்க. இதில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு செலக்ட் ஆகலாம். எல்லாம் சைலண்ட்டாக இருக்கும் ஆனால் கன்றுங்க. அதெல்லாம் நம்ம எந்த கன்றுன்னு தடைக்கு எடுக்க முடியாது. அதான் வாங்கிட்டு போகிறது ஏதாச்சும் ஓகேனா ஓகே. மற்றபடிக்கு ரன்னிங் கண்ணுனா குந்தாரப்பள்ளிக்கு வந்துருங்க ப்ரோ. நல்லா சுறுசுறுப்பாக பாய்ச்சலோட உங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து குந்தாரப்பள்ளி சந்தை, கிருஷ்ணகிரி மாவட்டம். அந்த சைடு இருக்கு ப்ரோ. நம்ம அந்த சைடு இன்னும் போகலாம். அதெல்லாம் எடுத்துட்டோம், வீடியோஸ் காட்டுறேன். மழை வந்துடுச்சு இப்போ. குதிரைங்க நிறைய வந்துருந்துச்சு இந்த வீட்டு. பெரிய பெரிய குதிரைங்கெல்லாம் வந்து இனிமேல் தான் வரும். இப்போ மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்க. ஏதோ நமக்கு வீடியோஸ் வந்து எடுத்துட்டோம், நல்ல வேலை. வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சாச்சு மழைக்கு முன்னாடியே. நம்ம வீடியோஸ்லாம் வந்துடும் உங்களுக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வீடியோஸ் போடுவோம்னு நினைக்கிறேன். மூணு குதிரை தனியாக வீடியோஸ் வரும். அதே இந்த மாட்டு சந்தை இதுங்கெல்லாம் தனியாக வீடியோஸ் வரும். மாடு ரேட்டு கம்மி தான் ப்ரோ. மழை வந்து பெய்யறதுனால என்ன சொல்கிறாங்கன்னா அந்த மாதிரி கன்றுங்கெல்லாம் இருபத்தஞ்சு முப்பதுன்றாங்க. அந்த சவள கலர் இருக்குது பாருங்க ஜோடி, அதெல்லாம் ஜோடி முப்பது அந்த ரேஞ்சு சொல்கிறாங்க. இருபத்தஞ்சு முப்பது முப்பத்தஞ்சு நம்ம மார்க்கெட் ரேட்டு தான். ஸோ குந்தாரப்பள்ளி சந்தை அந்த சந்தையெல்லாம் பார்த்துருப்பீங்க பாருங்க. ஸோ அந்த ரேட்டுங்க தான். என்ன அவங்க வந்து வண்டி வாடகைக்கு, ஸோ அவங்க இதுக்கு செலவு எல்லாம் கொஞ்சம் சேர்த்து விற்பாங்க. ஒரு ரெண்டு மூணாயிரம் சேர்த்து விற்பாங்க, அவ்வளோதான். இல்லை ப்ரோ, சாப்பிட்ணும் ப்ரோ, சாப்பிட்ணும் கொஞ்சம். இன்னைக்கு மழை வரதுனால வீடியோஸ் எடுத்துலான்ட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். வீடியோஸில் எடுத்து முடிச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து கிளம்ப போகிறோம், அவ்வளோதான். அப்படியே கிளம்ப போகிறோம். ஒரு லைவ் போடலான்ட்டு போட்டுருக்கோம். மற்றபடிக்கு ரன்னிங் கண்ணுக்குன்னா நாளைக்கு வந்துடுங்க குந்தாரப்பள்ளி சந்தைக்கு. அப்படியே அந்த சைடு போவோம் வாங்க. பாவம் மாடுங்களாம் பாவம் மழையிலேயே நனைஞ்சிட்டு இருக்கும் காலையிலேருந்து. இதே இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டுச்சு, மறுபடியும் மழை வந்துடுச்சு. மழை விழுறது தெரியுதா என்னன்னு தெரியல, மழை விழுந்துட்டு தான் இருக்கும். வண்டி மாடு எடுத்துருக்கு ப்ரோ. வண்டி மாடு வெடி எடுத்துருக்கு, வளர்ப்பு கன்றை எடுத்திருக்கு, குதிரைங்க எடுத்திருக்கு, எல்லாமே எடுத்தாச்சு ப்ரோ. அந்த வண்டி மாடு வச்சிருக்கவங்ககிட்ட ஃபோன் நம்பரும் வாங்கியிருக்கோம். வேணா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். குதிரை வச்சுருக்காங்க, அவங்ககிட்ட கான்டாக்ட் நம்பர் வாங்கியிருக்கோம். நீங்கள் எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வேணால் பார்க்கலாம். ஏன்னா தீப சந்தைனால கொஞ்சம் அதிகம் விலை சொல்லுவாங்க. அதே வீட்டுக்கிட்ட போனீங்கன்னா ரேட் வந்து குறையும். ஏன்னா தீப சந்தை தெரியும், எப்பயுமே வந்து கூட தான் வந்து விற்பாங்க.
ஏன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் விலை வந்து பார்த்தீங்கன்னா தீபத்தை சொல்கிறாங்கன்னா அதே விலை கிடையாது. நான் கண்டிப்பாக நேரில் போனீங்களா கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். அதெல்லாம் தீப சந்தைனால கொஞ்சம் ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. அது வியாபாரம் பேசினா அதுவும் கம்மியாயிடும். எல்லாம் நாட்டு மாடு தான் ப்ரோ பார்க்குறது. எக்கச்சக்கமான கன்றுங்களாம் இருக்குது. மற்றபடிக்கு பெரிய இடத்துங்கெல்லாம் கம்மி தான். போன வருஷமாச்சு கூட நிறைய பெரிய இடத்துங்க வந்துச்சு. இந்த வேட்டியெல்லாம் கன்றுங்க தான் இருக்குங்க. மழை அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் நம்ம குந்தாரப்பள்ளி சந்தை, வாணியம்பாடி, நாட்றம்பள்ளி எல்லாம் வந்து அந்த கண்ணுங்க தான். மேக்ஸிமம் வந்து அதுக்கு தான் நிறைய இருக்குங்க. மற்றபடிக்கு நம்ம கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வானம்பாடி அந்த சைட்லேருந்து வரீங்கன்னா இந்த பக்கம் இங்கேருந்து வாங்கிட்டு போக தேவையில்லை. எல்லாம் அங்கேருந்து இருக்கிற கண்ணுங்க தான். அதே இந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி கன்றுங்க வந்து வாங்கிட்டு போவாங்க இங்கேருந்து. மழை வேறு பெஞ்சிட்டு இருக்கு. மாடுங்க வர்றதையே கொஞ்சம் யோசிப்பாங்க ஒரு சில பேர். ஸோ அதனாலே வந்து வாங்குறவங்களும் கம்மி தான், மாடுங்களும் கம்மி தான். நான் பார்த்தாலே தெரியும், இப்போ மழையெல்லாம் வந்து நினைச்சிட்டு இருக்குங்க எல்லா மாடுங்களையுமே. Hi Muthuraj bro, hi hi Muthuraj. So நிறைய பேர் வந்து புதுசாக லைவ் வந்து பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள், நிறைய மார்க்கெட் வீடியோஸ்லாம் போடுவோம். பிடிச்சா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு தீபம் சந்தை மட்டும் கிடையாது, டெய்லியுமே நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் வந்துட்டு தான் இருக்கும். இல்லை ப்ரோ, இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்துடும் ப்ரோ. ஏன்னா நாளைக்கு சந்தை ஓரளவுக்கு வியாபாரம் இவ்வளோ நேரத்துக்குலாம் வந்து பாதி மாடி காலையிடும், வாங்குறவங்களாம் நாளைக்கு வாங்கிடுவாங்க. இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்துடும் மாடுங்க வர்ற மாதிரி இருந்தாலும். கன்றுங்களாம் வந்துடுச்சு. மற்றபடி பெரிய பெரிய எடுத்துங்க, இந்த பெரிய பெரிய குதிரைங்கெல்லாம் வந்து நைட்டு காலையில் அந்த மாதிரி டைமில் வரும். இன்னைக்கு நான் ப்ரோ இப்போ சந்தையில் தான் இருக்கேன் ப்ரோ. மார்க்கெட்டுக்குள்ளே தான் மழை பெஞ்சிட்டு இருக்கு. நம்ம குடை வச்சிருக்கிறதுனால அப்படியே உங்களுக்கு கவர் பண்ணுறேன். மற்றபடி குடை இல்லைன்னா நாமளும் எங்கேயாச்சும் ஓரமாக நின்று இருக்க வேண்டியதாக இருக்கும். பார்த்தா தெரியும், யாருமே வந்து மாட்டுக்கார் உள்ளே இல்லை, எல்லாம் வெளியே உள்ளே போய் நின்றுட்டாங்க. டுமாரோ போகலாம் ப்ரோ. நமக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு வீடியோஸ் எடுத்து தீபம் பார்த்துக்கலாம். ஏன்னா நாளைக்கு குந்தாரப்பள்ளி சந்தைக்கு நம்ம க கவர் பண்ணிட்டோம் வீடியோஸு. நாளைக்கு தான் வர ஐடியா இருந்துச்சு. சரி ஓகே, ஒரு நாள் முன்னாடியே போயிட்டு வீடியோஸ் போட்டாலும் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுத்தாச்சு வீடியோஸ். எப்படியும் நமக்கு இன்றைக்கி ஒரு வீடியோஸ் ரெண்டு வீடியோஸ் போடுவோம். மற்ற மீதி வீடியோஸ்லாம் நாளைக்கு வரும். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வீடியோஸ் வரும் இந்த சந்தை இது.
எல்லாம் கன்றுங்க தான் இருக்குங்க. இதில் ஏதாச்சும் ரன்னிங் கன்றுங்க ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ஆகலாம். அதை நம்ம கரெக்டாக எல்லாம் வந்து தேடி எடுக்க முடியாது. அதெல்லாம் சைலண்ட்டாக இருக்கக்கூடிய கன்றுங்க தான். Diwakar thank you thank you bro, support பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் பெஸ்ட்டாக வந்து கொடுப்பேன். ஏன்னா நம்ம சேனல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் மற்றவங்களை விட. ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வந்து வீடியோஸ் போடுவேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும் நம்ம சேனல் வீடியோஸு. ஏன்னா ரேட்டு கேட்குறதா இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், நமக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுப்போம். ஏன்னா நிறைய பேர் பிடிக்குமா பிடிக்காத தெரில. ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணுவேன், அவ்வளோதான். போகிறோம் ப்ரோ போகிறோம் ப்ரோ, அப்படியே பார்த்துட்டு போவோம், இருங்க ப்ரோ. அப்படியே குதிரையெல்லாம் காட்டிட்டு அப்படியே வந்து பால் மாடுங்களும் காட்டுறேன். ஏன்னா பால் மாடு மட்டும் தான் நம்ம வீடியோஸ் எடுக்கலை. நான் அது எடுக்க வேணாட்டுன்னு சைலண்ட் ஆகிட்டேன். ரன்னிங் புல்லா இதில் நம்ம இருக்கு ப்ரோ. இதுக்கெல்லாம் ரன்னிங் ஆகுமா ஆகுமான்றதே கொஞ்சம் டவுட்டு தான். எல்லாம் சைலண்ட்டாக நின்றுட்டு இருக்குங்க, எந்த ஒரு கிளாட்டாவும் பண்ணாது. இதுலேயும் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ஆகலாம், அதை நம்ம கரெக்டாக எடுக்கணும். அதை நம்ம எப்படி கரெக்டாக செலக்ட் பண்ண முடியாது, பார்த்தா தெரியும். எல்லாம் ரன்னிங் கன்றுங்க தான், அதில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு ஆகலாம். ஒரு சில கன்றுங்களாம் சைலண்ட்டாக இருக்கும், ஆனால் ரன்னிங் நல்லாவே போகும். அதை நம்ம கரெக்டாக தேடி எடுக்க முடியாது ப்ரோ. இதெல்லாம் ரன்னிங் இருக்க மாடுங்க தான். ரேட்டெல்லாம் அவ்வளோ சொல்கிறேன். இந்த மாதிரி கன்றுலாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு இருபது அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஜோடி இந்த மாதிரி வந்து இருபத்தஞ்சு முப்பது சொல்கிறாங்க. இந்த மாதிரி கன்றுங்க எல்லாம் வந்து காளை கன்றுங்க தான், பொட்டை கன்று எதுவும் கிடையாது, கிடாரிங்க எதுவும் கிடையாது. எல்லாம் வந்து காளை கன்றுங்க தான். அதே இந்த மாதிரி ஜோடி எடுத்திங்கன்னா ஐம்பது அறுபது சொல்கிறாங்க பெருசெல்லாம். வரலாம் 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 ப்ரோ, வரேன் வரேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவெல்லாம் ஜோடி பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது சொன்னாங்க. காலையிலே கேட்டோம். பாவம் எல்லாம் நினைஞ்சிட்டு இதாகுதுங்க பாருங்கள். காலையிலேருந்து நினைஞ்சிட்டே இருக்குங்க. ஏதோ ரெண்டு மணி நேரம் நிலையாமல் இருந்துச்சுங்க, மறுபடியும் மழை ஸ்டார்ட்டு. காலையிலே வந்து இது தமிழ் தமிழ் ப்ரோ ரன்னிங் கண்டெல்லாம் ரன்னிங் கண்ணை எப்படி சொல்கிறது ப்ரோ, இது எல்லாம் சைலண்ட்டாக இருக்குது. அதில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கிளிக் ஆகலாம், அதை நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ரன்னிங் கண்ணு எடுக்கிறீங்கன்னா கெலமங்கலம் குந்தாரப்பள்ளி ரெண்டு சந்தை ட்ரை பண்ணுங்க ப்ரோ. நாம் இங்கே வந்து வாங்கணுன்றது கிடையாது, எல்லாம் அந்த கண்ணுங்க தான். எல்லாம் நம்ம திருப்பத்தூர் வாணியம்பாடி குந்தாரப்பள்ளி சந்தையில் வரக்கூடிய கன்றுங்க தான். எல்லா வியாபாரிங்களும் எல்லாம் அவங்க தான், ரெகுலராக பார்க்குற வியாபாரிங்க தான் இருக்காங்க. மற்றபடி புதுசெல்லாம் யாரும் கிடையாது.
எல்லாம் நம்ம டெய்லியும் சந்தையில் வந்து பார்க்குறாங்க பாருங்கள். அந்த வியாபாரிங்க தான் இருக்காங்க இங்கே. குதிரை போகிறோம் ப்ரோ போகிறோம் ப்ரோ அந்த சைடு தான் போகிறோம், குதிரை சைடு தான். நல்லா நாட்டு மாடு பார்த்தாச்சு. குதிரை நிறைய வந்திருக்குங்க. அதை காட்டுறேன், அப்படியே கன்றும் காட்டி போயிடுறேன். எல்லா ரேட்டெல்லாம் கேட்டோம், எல்லா வீடியோஸ் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே கவர் பண்ணிட்டோம். இந்த ஹெச்எப் ஜெர்சி மாடுங்க மட்டும் தான் கவர் பண்ணல, மற்றபடிக்கு எல்லாமே ஓரளவு கவர் பண்ணிட்டோம். நாங்கள் இங்கே ஒம்பது ஒம்போதரை போல் வந்தோம் திருவண்ணாமலைக்கு. எல்லாம் வந்ததும் ஸ்ட்ரைட்டாக அங்கே தான் வந்தோம். அப்படியே எடுத்துட்டோம், அப்படியே கோயிலை பார்த்துட்டு கிளம்பணும். Hi bro, hi bro Raj, hi bro, hi bro. மகிமை பூரா வளர்ப்பு கன்றுங்க தான். அதே வண்டி காளைங்கெல்லாம் வந்து இந்த சைடு இருக்குது பாருங்கள். எல்லாம் ஜோடி பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பது, ஒன்று ஐம்பது, ஒன்று அறுபது சொல்கிறாங்க. என்ன அந்த தீபசாண்டெல்லாம் கொஞ்சம் கூட தான் சொல்லுவாங்க. அது எல்லா இது வழக்கம் தான். அதை நம்ம பேசி தான் அனுசரித்து எடுக்கலாம். ஏன்னா நமக்கு மார்க்கெட் எல்லாருக்கும் தெரியும் என்ன ரேட்டு போகுதுன்னுட்டு. அவங்க ரேட்டு கேட்டு கடைசியாக வாங்கிட்டு போவாங்க. ஸோ இதுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி காளைங்க. ஃபோன் நம்பர் வந்து வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்காங்களா அவங்ககிட்டலாம் நல்லா கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். எல்லாம் நல்லா இருக்கு. ஆனால் இந்த மார்க்கெட் ரேட்டு தெரியும். மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று தொண்ணூறு ஒன்றுக்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுதுன்னு கிடைக்குது இந்த மாதிரி.
ஏய் ஜட்டு போட்டு ஜட்டு போட்டு. அண்ணே
வணக்கம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா எங்கே அப்படியே ரவுண்ட் அடிக்கிறீங்க?
பாக்குறோம்.
ஆ பார்க்குறீங்களா? சரி சரி. ஆ இந்த வேட்டி கம்மி தான், மாடுங்களாம் ஒன்றும் கிடையாது. போன வருஷம் வந்திருந்தோம், எக்கச்சக்கமான மாடுங்க இருந்துச்சு. பெரிய காளைங்களாக இருக்கட்டும், கன்றுங்க ஓரளவுக்கு வந்திருக்கு. மற்றபடிக்கு மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்மி தான். ஒரு வேளை ஈவினிங்காக வருமானு தெரியல. ஈவினிங் கூட டவுட்டு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்துருந்தா இன்றைக்கே வந்துடும். அவ்வளோதான் நாட்டு மாடுங்க. பார்த்தா தெரியும் எருதுங்க இவ்வளோ தான் பெரிய எருதுங்கெல்லாம். கிட்டத்தட்ட என்ன ஒரு பத்து ஜோடி இருபது ஜோடி கிட்ட தான் வந்திருக்கு. அங்கே கொஞ்சம் இருக்குது, அவ்வளோதான். போன வருஷமெல்லாம் நல்லா பெரிய பெரிய எருதுங்களாக இருந்துச்சுங்க. மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம்லாம் விற்றாங்க. இப்போ என்னடா அந்த மாதிரி எருதுங்க ஒன்று கூட இல்லை. நல்லா காங்கேயம் கிராஸ் தான், நல்லாயிருக்கு. அப்படியே குதிரைங்க வந்து பார்ப்போம் வாங்க. இங்கேருந்து வந்து குதிரைங்க இதுங்கெல்லாம் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா இருபது இருபத்தஞ்சி பதினஞ்சு இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இதுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் விலை கேட்டோம். நம்ம இதெல்லாம் கேட்டு இருக்கோம் விலை எல்லாம் இருபது முப்பது நாற்பது அந்த ரேஞ்சு சொல்கிறாங்க. நிறைய வந்திருக்கு குதிரைங்க ஓரளவுக்கு. பெரிய குதிரைங்கெல்லாம் வந்து இனிமேல் தான் வருன்றாங்க. எல்லாம் இப்போ வந்து கொட்டாயெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொட்டாய்க்குள்ளே தான் வந்து வைக்கிற மாதிரி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. மழை வேறு விட்டு விட்டு பேஞ்சிட்டே இருக்குது. என்ன ஆக போதோ தெரியல சந்தை. இன்னும் மழை நிற்கிற மாதிரி தெரியல. நாளைக்கும் வரும் எப்படியும். நான் தீபத்துக்கு வர்றதுக்கு தான் கொஞ்சம் குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு பார்த்து வரணும். கண்டிப்பாக மழை வரும். போன வருஷமாச்சு கூட மழை வரல. ஒரே ஒரு டைம் மட்டும் மழை வந்துச்சு போன வருஷம். கிரிவலம் போகும்போது ஒரு ரெண்டு மூணு மணிக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் மழை வரல. இந்த வருஷம் என்னன்னா காலையிலேருந்து மழை வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது நாற்பது சொன்னாங்க இந்த இதெல்லாம் விலை. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பதுக்குள்ளே தான் வந்து சொல்லியிருந்தாங்க விலை கேட்கும் போதெல்லாம். ஸோ அந்த இதில் இருக்குது பாருங்கள் அந்த கொட்டாயில். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் தான். நம்ம தான் விலை வந்து கேட்டோம். எல்லாம் வந்து ஒன்று இருபது ஒன்று முப்பது ஒன்று ஐம்பதுன்னு சொன்னாங்க. போன முறை தான் வாங்கியிருக்கோம். வேணா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணும்போது பாருங்கள். அப்படியே குதிரை சைடு போவாங்க. பெரிய குதிரைலாம் வந்து இன்னும் வரல. அதெல்லாம் நல்லா ஜோடி. இப்போ தான் மழை தூர விட்டுருச்சு. ஆ நிறைய இருக்குங்கெல்லாம் குதிரைங்க. கேட்டோம் முடிஞ்ச எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ரேட் கேட்டு இருக்கோம். ரேட்டு எல்லாம் கேட்டுருக்கோம். குதிரையே தனியாக ஒரு வீடியோஸ் வரும். அவங்ககிட்டயும் போன நம்பர் தான் வாங்கியிருக்கேன். அந்த வண்டி குதிரை ரேஸ் வண்டிக்கு எல்லாமே வந்து கேட்டுருக்கோம். நான் கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன் வீடியோஸு. எப்படியும் இன்னொரு ஒன் ஹவரில் ஒரு வீடியோஸ் போடுவோம். மற்றபடி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கிறதெல்லாம் கேமராவில் தான் எடுத்தோம். அதை தான் கொஞ்சம் லேட் ஆகும். முடிஞ்சால் ஈவினிங் ஒன்று வரும். மற்றபடிக்கெல்லாம் நாளைக்கு தான். ஏன்னா நம்ம கேமராவில் எடுத்ததெல்லாம் இப்போதைக்கு எடிட் பண்ணி போட முடியாது.
இந்த இந்த மாதிரி வண்டிங்கெல்லாம் எவ்வளோ சொன்னாங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபோன் நம்பர் வந்து வாங்கியிருக்கேன். குதிரை வந்து வச்சுருக்கீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாம் பார்த்தீங்களா லாடம். சரி ஓகே, அவ்வளோ லைவ் முடிச்சுப்போம். அதான் நம்மளும் கிளம்ப போகிறோம். மழை நின்றுடுச்சு. அப்படியே ஒரு ரவுண்டு கோயிலுக்கு போயிட்டு அப்படியே பார்த்துட்டு கிளம்பிடுவோம். அப்படியே அது ஒரு மூணு மணி போல் கிளம்பிடுவோம். பெரிய குதிரை ஒன்று வந்திருக்கு கப்பாடிக்கெல்லாம். இது வந்து முன்னதான் ஏற்றிட்டு வந்தாங்க. என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு ஏற்றிட்டு வந்த இது. நல்லா இருக்கு ஹைட்டாக. இதே ஒரு அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து கொட்டாய் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஜெர்சி கன்றுக்கு மட்டும். வணக்கம். ஸோ அதான் லைவ் முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோஸில் வந்து பார்ப்போம். வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுவோம், மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். Thank you for வாட்சிங்.